தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் வார்த்தை என்றுதான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தேவனுடைய சத்தியத்தை சத்தியமாக சொல்ல தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக தேவனுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. இந்த நிகழ்ச்சியில அநேகர் கேட்கிறீங்க, ஆசீர்வாதமாயிருக்கிறீங்க, எங்களுக்காக ஜெபிக்கிறீங்க, உங்களை உற்சாகப்படுத்துகிறீங்க. உங்களை தொடர்ந்தும் தேவன் வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்திலே தெசலோனிக்கா பட்டணத்திலே அங்கே பவுல் அவர்களோடு சேர்ந்தவர்கள் ஊழியம் செய்யும் போது அவர்களை பார்த்து உலகத்தை கலக்கிறவர்கள் வந்திருக்கிறார்கள் சொன்னாங்க. உலகத்தை கலக்கிறவர்கள் யார் என்று நேற்றைய தினத்துல பார்த்தோம். இப்படி இவர்கள் உலகத்தை கலக்கிறதான ஒரு ஊழியம் செய்யும் போது அங்கே அவர்களுக்கு பாடுகள் பிரச்சனைகள் வரும்போது 10வது வசனம், உடனே சகோதரர் ராத்திரி காலத்தில் பவுலையும் சீலாவையும் பெரேயா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜெப ஆலயத்துக்கு போனார்கள். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சியாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினம்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்காவில் உள்ளவர்களை பார்க்கலும் நற்குணசாலிகளாயிருந்தார். இங்கே பவுல் தன்னுடைய வழக்கத்தின்படி பழக்கத்தின்படி வந்து வசனத்தை ஜெப ஆலயங்கள்ல பேசுகிறாரு. அப்ப இந்த வசனத்தை எல்லா இடத்திலும் கேட்கிறாங்க. ஆனா இந்த பட்டணத்தார், அரு பெரேயா பட்டணத்தார் என்ன செய்யறாங்க? இவங்க வசனத்தை கேட்கிறதோட இவங்க நிக்கல. இவங்க என்ன செய்யறாங்க? மனோவாஞ்சியா வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள். இதுதான் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய முக்கியமான காரியம். வேதத்தை கேட்கிறதல்ல, படிக்கிறது மட்டுமல்ல, பிரசங்கத்தை கேட்கிறது மட்டுமல்ல, அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எவர் பேசினாலும் எவர் பிரசங்கம் பண்ணினாலும் அதை கேட்கிறதோடு நின்று விடாதபடி அதில் வேதத்தில் இப்படியாக இருக்கிறதா, இது என்ன சொல்லுகிறது, என்னத்தை பேசுகிறது, தேவன் என்னத்தை சொல்ல வருகிறார் என்று வேதத்தை தேடி தியானித்து ஆராயணும்.
வேதத்தை நாங்க படிச்சா மட்டும் காணாது. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருக்கிறவன் பாக்கியவான். பிரியமா இருக்கிறான்டா அப்படி தியானமாயிருக்கிறவன், தியானமாயிருக்கிறவன் பாக்கியவான் என்றா. தியானம் என்றா என்ன? ஆராய்கிறது. ஒரு படித்த வசனத்தை மனதில் வைத்து இது என்ன சொல்லுகிறது, எங்கே இதற்கு ஆதாரம் இருக்கிறது, இதை குறித்து தேவன் எப்படியாக காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார், தேடுகிறது, தியானிக்கிறது. அப்ப இந்த பட்டணத்தார், பெரேயா பட்டணத்தார் என்ன செய்தாங்களாம்? தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால அவங்க தெசலோனிக்கேயில உள்ள பார்க்கலும் நற்குணசாலிகளா இருந்தார்கள். ஏனென்றா உன்னுடைய இருதயத்துல, உன்னுடைய சிந்தனையில, யோசனையில எல்லாமே எப்பொழுதும் வேதம் ஓடிக்கொண்டிருந்தது. வேதத்தை தியானித்துக் கொண்டிருந்தான், தேடிக்கொண்டிருந்தான், ஆராய்ந்து கொண்டிருந்தபடியா அந்த வேதத்தில் உள்ள வெளிச்சம், ஜீவன், வல்லமை, மகிமை இவனை இந்த ஆராய்கிற, தியானிக்கிற, தேடுகிற, முதலிடம் கொடுக்கிறவனை வேதம் மாற்றும். எப்படி மாற்றும்? நற்குணசாலிகளாய் மாற்றும், தேவனுக்குரியவர்களாய் மாற்றும், நித்தியத்துக்குரியவர்களாய் மாற்றும். இதான் அங்க நடக்குது. கண்ட கண்ட காரியங்களை போட்டு அதை யோசிச்சு, அதை தியானிச்சு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு பின்னால போகிறவங்கள் வித்தியாசமான உலகத்திற்குரிய ஒரு வாழ்க்கைக்கு நேராக அந்த காரியங்கள் நடத்தும். மாறாக தேவனுடைய வேதத்தை தேடி தியானித்து ஆராய்ந்து அதையே யோசித்து அதன்படி வாழ முயற்சிக்கும் போது அந்த வேதம் அவனை நற்குணசாலியாய் மாற்றும். நற்குணசாலியாய் மாறுகிறவன் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிப்பான் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுக்குதான் வேதம் பேச வேண்டும், சத்தியத்தை பேசணும், சத்தியத்துக்கு முதலிடம் கொடுக்கணும், அதை தேடணும், தியானிக்கணும், அதன்படி வாழணும், கிரியை செய்யணும். இதுதான் முக்கியம் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆண்டவர் வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கத்தக்கதாக ஆவியானவர் என்னையும் உங்களையும் தொடர்ந்தும் வழி நடத்துவாராக. ஆமென்.